தமிழ் சினிமால முதல் முறையா தேவயானியுடைய மகள் வந்து ஹீரோயினா ஆக போறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சரிகமபால இவங்க ரொம்பவே ஃபேமஸா இருக்காங்க. ஆனா சமீப காலமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓவர் நெகட்டிவிட்டி வந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஆனாலுமே மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பாடும்போது ரொம்பவே நடுக்கமா பாடுறாங்க, ஒரு பதட்டம் வந்து இருக்கு, பயமும் இருக்கு. நீங்க தான் பெரிய ஆளா ஆச்சே, அப்போ வந்து படத்திலே நீங்க பாட வச்சிடலாம். படத்துல பாடுறப்போ தனி அறை கொடுப்பாங்க, அதனால இவங்களுக்கு பயமும் பதட்டமும் இருக்காது. ஆனா இவ்வளோ பெரிய மேடையில வந்து எல்லாருக்கும் முன்னாடி பாடணும் அப்படின்றப்போ இவங்களுக்கு பயமும் பதட்டமும் அதிகமா இருக்கு. அதனால இவங்களுடைய குரலும் வந்து சரியா வந்து தெரியல, நல்லாவும் இல்லைன்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அதாவது முதல் வாரம் வந்து இவங்கள பாராட்டாதவங்க யாருமே கிடையாது, அவ்வளோ பாராட்டு வந்து குவிஞ்சிச்சு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமா சமீப காலமா ஒரு லாஸ்ட் ஒரு 2 to 3 வீக்ஸா வந்து இவங்களுடைய பாட்டு வந்து சரியில்லை. மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவங்க அவ்வளவா நல்லா பாடலைன்னா கூட இவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் வந்து கிடைக்குது, ஜட்ஜஸ் எல்லாமே பாராட்டுறாங்க. ஆனா மற்றவர்கள் வந்து இவங்களை விடவே நல்லாவே பாடினா கூட அவங்களுக்கு வந்து இந்த அங்கீகாரம் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற வருத்தம் வந்து வந்துட்டே இருக்கு. அதாவது ஒரு நெகட்டிவ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. பட் ஆனால் இனியா வந்து அதுக்கு ஒரு பெரிய பதிலடி கொடுக்கல. ஆனால் அவங்க என்ன சொல்றது, லாஸ்ட் வீக் அவங்க பாடினப்போ சொன்ன விஷயம் வந்து, நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன், இனிமேல் நான் நல்லா பாடுவேன், நான் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு பெரிய பாடகியும் கிடையாதுன்றதையும் ஒத்துக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்துல அவங்கள வந்து ரொம்பவே நல்லா பாராட்டணும். ஆனால் தேவயானி வந்து எப்பவும் போல அவங்களுடைய பொண்ணை வந்து தொடர்ந்து என்கரேஜ் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவ நல்லா பாடலை அப்படின்றத சொல்லலை. ஏன்னா மக்களுடைய கமெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு 2-3 வீக்ஸ் அதுதான் வந்துட்டு இருக்கு. ஆனா தேவயானி வந்து அந்த விஷயத்த வந்து இது பண்ணவே இல்லை, ஸ்டேஜ்ல சொல்லவே இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா இவங்க சினிமாவில் வந்து முதல் முறையா ஹீரோயின் ஆக போறாங்க. என்னது இவங்க ஹீரோயினா அப்படின்ற கேள்வி வந்து மக்கள்கிட்டயே வந்திருக்கு. ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ ஹைட்டா வந்து இல்லை, ஆனாலும் எப்படி இவங்க வந்து ஹீரோயின் அப்படின்றது ஆல்ரெடி வந்து இனியாவுடைய அப்பா ராஜ்குமார் அவர்களே வந்து சொல்லியிருப்பாங்க, என் பொண்ணு வந்து ரேவதி மாதிரி நல்லா ஃபேமஸாக வருவா, அவங்களுமே வந்து ஷார்ட்டாக தான் இருப்பாங்க, ஆனால் தன்னுடைய திறமையால் அவங்க வந்து படத்தில் வந்து ஜெயிச்சாங்க, அதே மாதிரி சினிமாவில் வந்து என் பொண்ணும் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மக்களுடைய கமெண்ட்ஸுமே இந்த மாதிரி வந்தால் கூட கண்டிப்பாக இவங்க ரேவதி மாதிரி ஒரு பெரிய ஆளாக ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இவங்க எந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நம்ம நானி இருக்கார்ல, நான் ஈ இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த ஹீரோ வந்து இப்போ தெலுங்குல வந்து ரொம்ப பெரிய ஆக்டராக வந்து இருக்காரு. இந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படி சிவகார்த்திகேயனோ அந்த மாதிரி அங்கே வந்து நானியை வந்து தெலுங்குல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அங்கே அவர் ஃபேமஸாக இருக்காரு.
அவர் வந்து ப்ரொடியூசராக களமிறங்கி எடுத்த படம் தான் கோட் அப்படின்ற படம். இன்ஸ்டாகிராம்லேயும் நிறையா ரீல்ஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த படம் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா நானி வந்து அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணார். அவருடைய ப்ரொமோஷன்ஸ் அண்ட் பிஆர் டீம்னாலேயான்னு தெரில, அந்த படம் வந்து அவ்வளோ பெரிய வெற்றி வந்து பட்டுருச்சு. ஸோ ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரியான படங்கள் வந்து தெலுங்கு சினிமாவில் வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரொமோஷன் பண்ணி, அதாவது இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன்ஸ் பண்ணியே இந்த படத்தை வந்து ஓட விட்டுட்டாங்க. மற்றபடி இந்த மூவியில் ஒன்றும் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இது நானியோட ப்ரொடியூஸ் பண்ண ஃபிலிம் தான். இந்த படத்தை வந்து இப்போ தமிழில் வந்து ரீமேக் பண்ண போகிறாங்களா? ஏன்னா தெலுங்குல ஒரு பெரிய வெற்றியை வந்து இது பெற்றதுனால இதை வந்து பண்ண போகிறாங்களா தமிழில். அதை வந்து யார் வந்து அந்த உரிமையை வாங்கியிருக்காங்கன்னா பிரசாந்தோடைய அப்பா இருக்கார்ல தியாகராஜன், அவர் தான் அந்த உரிமையை வந்து வாங்கியிருக்காராம். இப்போ இந்த படத்துல வந்து தேவயானியுடைய மகள் இனியாவை வந்து ஹீரோயினா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்களாம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து ரொம்ப ஷார்ட்டா ஒரு சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரிவாங்க. ரொம்ப மெச்சோர்டான லுக்லாம் இருக்காது. ஏன்னா அந்த பையனும், அந்த ஹீரோ பையனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனாக தான் இருப்பாங்க. ஒரு ஸ்கூல் படிக்கிறவங்க மாதிரி தான் தெரிவாங்க. நீங்கள் அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அது மாதிரி தான் வந்து இனியாவை சூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்கும். ஏன்னா இனியாவை ரொம்ப க்யூட்டாக சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த படத்தில் வந்து தேவயானியுடைய மகள் வந்து முதல் முறையாக வந்து ஹீரோயின் ஆக போகிறாங்க.